வணக்கம் மக்களே, welcome to Sri Garden Needs. நான் Sripriya Ganesh. Happy Sunday. So Sunday எல்லாருமே வந்து ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. ஸோ இன்னைக்கு சண்டேல பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய காய் வந்து காய் காய்ச்சிருந்ததுங்க. ஏன்னா முன்னாடியே சொல்கிற மாதிரி தான், விட்டோம் அப்படின்னாக்கா முத்திடும். அப்படியுமே சில இதெல்லாம் முத்திடுத்து நமக்கு. ஜஸ்ட் ஒரு டூ டேஸ், ஏன்னா லாஸ்ட்டு உங்களுக்கு இப்போ தான் ஒரு லாஸ்ட் வீடியோ போட்டேன் இல்லையா, அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது வந்து புடலங்காலாம் நிறைய காய் வந்து காய்ச்சிட்டே இருக்கு. வரி புடலையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பாம்பு புடலை, ஸோ அது எல்லாமே நமக்கு வந்து பறிக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சிட்டு சுரையுமே வந்து இதுக்கு மேலே வந்து பெருசு வரலை, சரி அதனால பறிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால அதையுமே இன்னைக்கு வந்து பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாவக்காவும் நிறைய காய் வந்து காய்ச்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய், வெண்டைக்காவும் வந்து நிறைய காய். ஸோ இந்த காய்கறி எல்லாமே தான் நம்ம இன்னைக்கு வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வரிப்பொடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய காய்ங்க. நான் சொன்னேன் இல்லையா, லாஸ்ட்டு வீடியோலேயே சொன்னேன், ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து ரெண்டே ரெண்டு செடி தான் நான் வந்து விதைகள் போட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி நம்ம போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறையா வந்து காய் உங்களுக்கு வந்து காய்க்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. நிறைய விதைகள் போடாமல் ஒரே பாக்ஸில் வந்து ரெண்டு, இல்லாட்டினா க்ரோ பேக்கில் ஒன்று, அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னாக்கா நிறையா உங்களுக்கு வந்து காய் வரும். ஸோ இன்னைக்கு பார்த்துடலாம் நம்ம என்னென்ன காயெல்லாம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாம்பு புடலை. ஸோ இது வந்து அவரை செடிக்கு நடுப்புற இருக்குங்க, இருக்கிறதே தெரியல. ஆக்சுவலி அது வந்து கம்பு மாதிரியே எனக்கு வந்து இருந்தது. இந்த பிளா பிவிசி பைப்பு வந்து கட்டியிருக்கேன், அது மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது அங்கே காய் இருக்கு அப்படின்னு. ஸோ அதனால அதையும் நம்ம வந்து இன்னைக்கு பறிச்சிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹார்வெஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிட்டு சுரை. இது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் இதுக்கு மேலே அது பெருசாகிற மாதிரி தெரியல, சரி அது பறிச்சிடலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பீர்க்கங்காய் இருந்தது. ஸோ அதுவுமே நம்ம வந்து இன்னைக்கு பறிச்சாச்சு. நிறைய பிஞ்சுகள் இருக்கு. ஸோ அதுவுமே உங்களுக்கு வந்து அடுத்த இதுலலாம் நல்லா வர ஆரம்பிச்சிடும். இதுதாங்க இப்போ இந்த வரிப்புடலை பார்த்தீங்க அப்படின்னாக்கா எக்கப்பட்ட காய், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு காய்க்கு மேலே இருக்கும். அதுவுமே இல்லாமல் இன்னும் பிஞ்சாவே கிட்டத்தட்ட இன்னுமே ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற காயுமே உங்களுக்கு வந்து பறிக்கிற மாதிரி வந்துடும். இப்போ இந்த பக்கத்தில் இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பிஞ்சு தான். ஆனால் ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது கரெக்டாக நம்ம பறிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ அதையுமே நம்ம வந்து பறிச்சிடலாம். அது மாதிரி நிறையா ஃப்ரெண்ட்ஸு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்ட்ஸும் இல்லாமல் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, அக்கா இத்தனை காய்கறிலாம் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, இவ்வளோ வச்சுருக்கீங்களே அப்படின்னு. ஆக்சுவலி இது எல்லாமே நான் என்ன பண்ணுவேனாக்கா என்னோட ஃப்ரெண்ட்ஸு, நெய்பர்ஸு, அம்மா இருக்காங்க, அண்ணா இருக்காங்க, அப்புறம் வந்து என்னோட மாமியார் இருக்காங்க, ஸோ எங்கள் ம பிரதரின்லாம் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து நான் ஷேர் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா நம்மளுமே எத்தனை காய் வந்து சாப்பிட்றது. பட் என்னன்னாக்கா அவங்க சொல்கிறது எல்லாமே என்னன்னாக்கா இதை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா டேஸ்ட்டு வந்து கடை வாங்குறதுக்கும் நமக்கு இங்கே வாங்குறதுக்குமே நிறையா வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என்னோட ஃபேவரேட் நீட்ட புடலை, அதுவுமே நம்ம வந்து அந்த பாம்பு புடலை இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாவக்காய்.
இப்போ நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, இந்த மாதிரி கடையில் வாங்குறதுக்கும் நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி ஒரு விளைவிச்சு நம்ம வந்து சமைக்கும் போது நிறைய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. எல்லா காய்கறிகளுக்குமே வந்து அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் வந்து மாடித்தோட்டம் வந்து அமைக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஒரு சின்ன இடமா இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஆரம்பிங்க. நல்ல காய்கறிகள் வந்து நம்ம மாடி தோட்டத்திலேயே எடுக்க முடியும். இப்போ என்னோட மாடி தோட்டத்தில் நீங்கள் நான் டெய்லி நான் உங்களுக்கு வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் எப்படியாவது ஏதோ ஒன்று ஹார்வெஸ்ட் நான் கொடுத்துட்றேன் இல்லையா. ஸோ என்னால் பண்ண முடியுது அப்படிங்கும்போது டெஃபினட்டாக உங்களாலையும் பண்ண முடியும். அதுக்கு ஒரு சின்ன சின்ன டெக்னிக் தான். இந்த ரெகுலராக வந்து நம்ம வந்து உரங்கள் நம்ம கொடுக்கறது, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இது ப்ராப்பராக நம்ம தண்ணி விடணும். அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இருந்தாலே போதும், நல்லா வந்து அறுவடை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து எடுக்கலாம். ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து மாடி தோட்டத்தில் வந்து எடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காவும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நமக்கு வந்து வெண்டைக்காய் வந்தாச்சு. ஸோ அதையுமே நம்ம வந்து பறிச்சிடலாம். ஆனால் வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா மேலே போயிட்டு இருக்கு. ஸோ அதையே நம்ம என்ன பண்ணி விட்டுறலாம், கட் பண்ணி விட்டோம்னாக்கா சைடில் பிரான்ச் வந்து இன்னுமே உங்களுக்கு வந்து நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால வந்து அடுத்து நம்ம மாடி க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேலையெல்லாம் நம்ம வந்து பண்ணிடணும். ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாவக்காய், அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொரக்காய், அதுக்கப்புறம் வந்து இந்த புடலை, வரி புடலை, அதுக்கப்புறம் வந்து நீட்ட புடலை, அதாவது அந்த பாம்பு புடலை. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. இது வரைக்கும் என்னோட சேனல் ஸ்ரீ கார்டன் நீட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். உங்களை வந்து ஒரு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, happy gardening.